அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம tnpsc எழுதப்படுற அந்த தேர்வுகளுக்கு வந்து tamil மிகவும் ஈஸியாக இருக்கும் என்பதன் அடிப்படையில் இப்போ நம்ம வந்து ஒரு tamil புலவர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் மதிப்புக்குரிய சுரதாவின் சுரதா பற்றி பார்க்க போகிறோம். அப்படி சுரதாவினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொன்னால் ராஜகோபாலன். சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். உங்களுடைய இந்த tnpscயில் வந்து கேட்கக்கூடிய கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொன்னால் சுரதானுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஒரு நான்கு பேர் கொடுத்துருவாங்க. அதில் வந்து ராஜகோபாலன் அப்படிங்கிற பேர் வரும். அப்போ அந்த பேர் வைக்கிற காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இவர் பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று கொண்டவர். ஆகவே பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். எனவே தம் பெயரை சுப்புரத்தினதாசன் என்று மாற்றிக்கொண்டார். நாளடைவில் என்ன அப்படின்னு சொன்னால் அது சுருக்கி சுரதா அப்படிங்கிற பெயராக மாறிற்று. அப்போ யார் மீது பற்றின் காரணமாக இப்பெயர் மாற்றிக்கொண்டார் என்று உங்களுக்கு கேள்வி கேட்கப்படும். அப்படி கேட்குறப்ப என்ன அப்படின்னு சொன்னால் யார் சொல்லணும்? பாரதிதாசனுடைய இயற்பெயர். அவருடைய பற்றின் காரணமாக தன் தன் பெயரை மாற்றிக்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்? சரியான வினாவை தேர்ந்தெடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவர் எப்படி சொல்லுவாங்கன்னா உவமைகளை பயன்படுத்தி கவிதை எழுதுவதில் வல்லவர். அப்போ உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படிங்கிற கேள்வி எழுப்பும் பொழுது நம்ம என்ன செஞ்சிடணும்? சுரதா அப்படிங்கிற பேரை என்ன செய்யணும்? நம்ம டிக்ஸ் டிக் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவர் எழுதிய நூல்களை பாருங்கள். அமுதும் தேனும், தேன் மழை, துறைமுகம் உள்ளிட்ட பல நூல்களை இவர் இயற்றியுள்ளார். அப்போ கேள்விகள் எப்படி கேட்கப்படும் அப்படின்னு சொன்னால் சுரதா எழுதிய நூல்கள் எவேனும் ஒன்று அப்படின்னு கேட்கலாம். அல்லது சுரதா எழுதிய நூல் நூல்களில் அமுதும் தேனும் சரியாக தவறா அப்படி கூட கேட்கலாம். அல்லது பொறுகு அதாவது பொறுத்துக அப்படிங்கிற வரிசையில் என்ன அப்படின்னு சொன்னால் இவருடைய பெயரை குறித்து இப்போ தேன்மழை அப்படின்னு கொடுக்கலாம். ஸோ கேள்விகள் பல முனைப்பில் என்ன செய்யலாம், கேட்கப்படலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய கவிதையை பார்த்தீங்கன்னா சுரதா கவிதைகள் என்ன சொல்லுவாங்க. அதாவது இயற்கை எழில் என்னும் பகுதியிலிருந்து, இயற்கை எழில் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு, அந்த கவிதை தொகுப்புலேருந்து என்ன செஞ்சு எழுதப்பட்டது. சரிங்களா? இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்பாடல் எந்த பாவகை சேர்ந்தது அப்படி கேட்குறப்ப கிளிக்கண்ணி பாவகை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி என்ன என்ன செய்யணும்? நாம் கொடுக்கக்கூடிய அந்த வினாவுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யணும்? பதில் அளிக்க வேண்டும். ஆகவே நண்பர்களே, இன்று நாம் தெரிந்து கொண்ட மதிப்புக்குரிய சுரதா ஐயா அவர்களுடைய நாம் என்ன செஞ்சோம், அவருடைய அனைத்து வினாக்களையும் பார்த்தோம். இது எப்படி கேள்விகள் கேட்கப்படும் என்பதை பற்றியும் நான் என்ன செஞ்சேன், தெளிவாக எடுத்துக்கொண்டேன். ஆகவே இந்த கேள்விகள் வரும்பொழுது நீங்கள் சரியான பதிலை எழுதி தேர்வு வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.